அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அடிக்கடி யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, ஏன் நாம் படைக்கப்பட்டோம்? அல்லாஹ் குரானில் மிக தெளிவாக கூறுகிறார், ஜின்களையும் மனிதர்களையும் நான் என்னை வழிபடுவதற்காகத்தான் படைத்தேன். சூரா அத்தாரியாத் 51:56. இது நமக்கு பெரிய நினைவூட்டல். இந்த உலகம் ஒரு விளையாட்டு இடம் அல்ல, இது ஒரு சோதனை மையம். நம் உண்மையான நோக்கம் இபாதத், அதாவது அல்லாஹ்வை வழிபடுவதும் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதும்தான். வாழ்க்கையில் நாம் ஓடும் செல்வம், புகழ், அதிகாரம் எல்லாம் தற்காலிகம். இன்றிருக்கும், நாளை இல்லாதவை. ஆனால் நாம் அல்லாஹ்வுக்காகச் செய்த வழிபாடுகள், தொழுகைகள், நோன்பு, சத்கா, நல்ல செயல்கள், இவை மட்டுமே நம்முடன் கப்ரில் இருக்கும் மற்றும் அக்ரகாரத்தில், ஆகிரத்தில் நமக்கு ஒளியாக நிற்கும். நாம் அனைவரும் ஒரு நாளில் அல்லாஹ்விடம் திரும்பிச் செல்வோம். அந்த நாளில் வெற்றி பெறும் மனிதன் யார்? அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தவன், இஸ்லாமின் பாதையில் நடந்தவன், நல்ல செயல்களைச் செய்தவன். ஆகையால் சகோதரர்களே, இந்த துய்யா வாழ்க்கையை வீணாக கழிக்காதீர்கள். அல்லாஹ்வை மட்டுமே வழிபடுவோம், அவர் விரும்பும் வாழ்க்கையை வாழ்வோம். அதுவே நம்முடைய படைப்பின் உண்மையான நோக்கம்.